ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று பார்த்தீங்கன்னா இந்திய அணி படு மோசமான ஒரு தோல்வி த சந்திச்சாங்கன்னே சொல்லலாம். இலங்கை அணிக்கு ஆப்போசிட்டாக வெறும் இரநூத்தி நாற்பது ரன் சேஸ் பண்ண முடியல இந்திய அணியால். அதை நினச்சி நம்ம ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா நேற்று கொஞ்சம் போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் கொஞ்சம் கோவமாக பேசியிருக்காரு, கொஞ்சம் ஆதங்கமாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், எது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இலங்கை அணிக்கு சுற்றுப்பயணம் வந்திருக்காங்க நம்ம இந்திய அணி. பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி சீரீஸு மூணுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு சூப்பராக வின் பண்ணிட்டாங்க. ஓடிஐயில் ஃபஸ்ட்டு மேட்ச்சு இரநூத்தி முப்பது ரன் அடிக்கணும், அதை சேஸ் பண்ண முடியாமல் ட்ரா ஆகிட்டு அடுத்து ரெண்டாவது மேட்ச்சு இன்றைக்கி ஆடினாங்க. என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா இரநூத்தி நாற்பது ரன் அடிக்கணும், அதுவே அடிக்க முடியல. வெறும் இரநூத்தி எட்டுக்கே ஆல் அவுட், முப்பத்தி ரெண்டு ரன் வித்தியாசத்தில் அபாரமாக இலங்கை அணி வெற்றி பெற்றாங்க. இதை குறித்து ரோஹித் சர்மா என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப பேட்டிங் எங்களது ஒஸ்ட்டாக இருக்குது, போலிங் நல்லா பண்ணுறாங்க, ஆனால் பேட்டிங் அந்தளவுக்கு எங்கள் அணி கை கொடுக்க மாட்டேங்குது. எல்லா மேட்சுமும் நல்ல கம்மி ஸ்கோரை தான் சேஸ் பண்ண வேண்டியதாக வருது, அதுவே எங்களால் பண்ண முடியல, எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஓப்பனிங் நல்ல பார்ட்னர்ஷிப் நல்ல ஸ்டார்டிங் கொடுத்துட்டோம். மிடில் மிடில் ஆர்டரில் கேஎல் ராகுல், ஸ்ரேயஸ் ஐயர், விராட் கோலி இவங்க கொஞ்சம் கை கொடுத்துருந்தா கண்டிப்பாக நாங்கள் இந்த போட்டி வெற்றி பெற்றிருப்போம். இந்த தோல்விக்கு முழுக்க காரணம் மிடில் ஆர்டரில் சரியாக விளையாடல, அதுதான் காரணம். அதனால் இந்த ஸ்கோர் கூட அடிக்க முடியலன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. கண்டிப்பாக அடுத்த போட்டி நாங்கள் கம்பேக் கொடுப்போம், இந்த தொடரை நாங்கள் விட மாட்டோம், கண்டிப்பாக சமம் செய்யாச்சு நாங்கள் முயற்சிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹித் சர்மா பேசியிருக்காருங்க. அவர் சொல்கிறது கரெக்டு தாங்க. ஏன்னா இரநூத்தி நாற்பது ரன் தாங்க அடிக்கணும். ஓப்பனிங்கே கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ப்ளஸ் பார்ட்னர்ஷிப் வந்துச்சு. அதுக்கப்புறம் பாலுக்கு பாலுக்கு தட்டினாலே எடுக்கலாம். இந்த அசலங்கா அசலங்கா ஒரு பவுலர் சொல்லிட்டு அவர் ஓவர்லலாம் ஒரு மூணு விக்கெட்டு கொடுக்குறாங்க. போன மேட்ச் ஒரு மூணு விக்கெட்டு, இந்த மேட்ச் ஒரு மூணு விக்கெட்டு. ரொம்பவே வருத்தமாக இருக்குது இந்திய அணி பேட்டிங்கை பார்த்தா. ஏன்னா கம்மி ஸ்கோரே சேஸ் பண்ண முடியாத போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. விராட் கோலி நம்ம விராட் கோலி ரொம்ப எதிர்பார்த்தோம், அவரும் ஆடல. ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா match by match fifty plus score அடிக்கிறார். ஃபஸ்ட்டு மேட்ச் ஐம்பத்தி ஆறு அடிச்சார், இந்த மேட்ச் அறுபத்தி நாலு அடிச்சார். அதனால் பேட்டிங் அவர் நல்லா ஒரு வேலையை கரெக்டாக பண்ணுறாரு. பட் மற்ற வீரர்கள் யாரும் பண்ண மாட்றாங்க. அதனால தான் தோல்விக்கு காரணம். பார்க்கலாம் கம்பேக் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த தோ அடுத்த போட்டி மூணாவது ஓடியை தோத்துட்டா இந்த தொடரை கைவிட்டு போயிடும், ரெண்டுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு இலங்கை அணி தொடரை வென்றுவாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம ஜெயிச்சா ஒன்றுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு தொடர் சமமாகும். பார்க்கலாம், வெயிட் பண்ணி எந்த அளவுக்கு ஒரு இது வருதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா இந்திய அணி போலிங் நல்லா இருக்குது, பட் பேட்டிங் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. அடுத்த போட்டி அதை திருத்திக்கின்னு அட்லீஸ்ட் சீரீஸை லெவல் பண்ணுறாச்சு இந்திய அணி முயற்சிப்பாங்க நான் நினைக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள், அடுத்த போட்டி ஸ்ரீலங்கா வின் பண்ணுமா இல்லை இந்தியா வின் பண்ணி தொடரை ஈக்குவல் பண்ணுமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.